ஆ ரைட், பார்த்தேன்.
உணவே மருந்துன்னு சொன்னாங்க பெரியவங்க, மருந்தே உணவாகும் காலம் வர போகுதுங்க. நொறுங்க தின்னாக்க நோயோடி போகுமுங்க. பொருந்த சொன்னாங்க பொறுப்பாக கேட்டுக்கங்க. நீயும் நானும் இங்க நூறு வருஷம் வாழணும்னா, நோய் நொடி இல்லாத தேகம் கொண்டு ஆளணும்னா, முன்னோர் சொன்னதையும் முறையா கேட்டுக்கணும். முதன்மை தேகம்னு தலையில போட்டுக்கணும். பாட்டி வைத்தியமும் நாட்டு சமையலும் நாக்க ஊற வைக்கும் வீட்டு கைமணம். ஆறு சுவைகளை நாளும் சேர்க்கணும், ஆரோக்கியமா வாழ அதுவே துணை வரும். உணவே மருந்துன்னு சொன்னாங்க பெரியவங்க, மருந்தே உணவாகும் காலம் வர போகுதுங்க.
கமரு கட்டு கடுக்கு முட்டாய் கடிச்சு திங்க கடலை முட்டாய் வாய் மணக்கும் சூட முட்டாய் வழிஞ்சு வரும் தேன் முட்டாய் இழந்த பழம் கொடுக்கா புளி உப்பு போட்ட ஒட்டு மாங்க கலாக்காய் கொய்யாக்காய் கட்டி விற்கும் பனங்கிழங்கு பொட்டு கடலை பொரி உருண்டை வாங்கி தின்னு பாரு வாழுங்காலம் நூறு நூறு.